மரங்கள் கூட விலங்குகளாலோ மற்ற ஒரு உயிரினத்தால கடத்தக்கூடிய நிலைமையில பனைமரம் வந்து மனிதர்களை நம்பியே இருக்கு அப்படிங்கிற தருவாயிலையும் நீங்க அதை யோசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மனிதர்களால தான் இதை செய்ய முடியும், மனிதர்கள் தான் வந்து இதை முன்வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த செயலை நீங்க ஈடுபட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி சார், இப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு ஆலமரம் அரச மரம் இதுன்னா கூட ஏதோ ஒரு பகுதிகளில் ஒரு மேடான பகுதிகளில் நம்ம நட்டு வச்சு வளர்த்துற முடியும். இதுக்குன்னு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் வைக்க முடியும். ஏன்னா எல்லார் வீட்டு தோட்டத்திலையும் வைக்க அனுமதிக்க மாட்டாங்க, தோப்புகள்ல வைக்க அனுமதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில இடர்பாடுகளும் இருக்கும். எப்படி நீங்க இதை சாதிக்கிறீங்க?
இதை ஆற்று கரைகளை தான் மெயினாக நம்ம பண்ணுறது. நீர்நிலைகளில் இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குளக்கரைகளில் வைப்பாங்க. குளத்தை வெட்டி ஏரிகளை வெட்டி ஏரி கரையில் வச்சுருப்பாங்க. அந்த மண் கரையாமல் அப்படியே இருக்கும். அது மாதிரி அந்த ஏரியில் தண்ணி வற்றாமல் இருந்துச்சு. இப்போ இலங்கையிலலாம் எப்படின்னாக்க அதுக்கு தனி அமைச்சகமே இருக்குது. அந்நிய செலாவணி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஈட்டி கொடுக்குது பனைமரம். அதனால் அதுக்கு தனி ஒரு அமைச்சரே இருக்காங்க. பெரிய இங்கேயும் பனை தும்பு நிறுவனம் எல்லாம் நிறைய இருக்காங்க. ஆனால் அது குறைந்த அளவில் இருக்குது. அது பெரிய அளவில் இன்னும் கொண்டு வரணும். பனை மரங்கள் நம்மகிட்ட 5 கோடி பனை மரம் இருந்தது. இன்னைக்கு ரொம்ப 2 கோடி 2.5 கோடின்னு 1 கோடி எல்லாம் வந்துடுச்சு. அந்த எண்ணிக்கையை பெரிய அளவில் உயர்த்தணுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் தொடர்ந்து ஆண்டுக்கு 1 கோடி அப்படின்னு இலக்கு வச்சு நாங்கள் அதை நட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் திருவாரூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்தில் பண்ணுறோம்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.